இந்த கண்ணகிய இன்னொரு கோணத்தில் பார்த்தா எப்படி இருக்கும்னு வைரமுத்தையா ஒரு கவிதை எழுதியிருப்பார். கண்ணகியே, கருப்பான இரும்பிடையே, புன்னகையே, பூவே, புரட்சி கவியவன் தீட்டி வைத்த காவியமே, தேநீர் போட்ட பழம் போல பூந்தமிழர் கிணிப்பவளே. துரியோதனனுக்கு கேரளால இடுக்கி மாகாணத்துல ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. கேரளால இன்னைக்கும் துரியோதனனுக்கு பூஜை நடக்குது இடுக்கியில. வாசிப்பாளர்கள் ஒவ்வொருவருமே மிகப்பெரிய அறிஞர்கள். நாயகனை சிலை வடிவில் நாட்டி வைத்த சைவர் திரு கோவிலுக்குள் நான் சென்றேன் தோழி, அவன் சொல்லும் மொழி கேட்கவில்லை தோழி. வானம் அழுதால் அது மழையாக போகிறது, வையம் அழுதால் அது பனியாக இருக்கிறது, கானம் அழுதால் அது கலையாக இருக்கிறது, கவிஞன் அழுதால் அது கவிதையாக மாறுகிறதுன்னு கண்ணதாசன் ஐயா சொல்லியிருப்பார். இப்ப கல்யாணம் ஆகும்போது நம்ம என்ன சொல்லுவாங்க எல்லாரும், கோவலனை போ கண்ணகியை போல் இருக்க வள்ளுவர் வாசி, இதெல்லாம் சொல்லி அனுப்புவாங்களா? கரெக்டா? வைரமுத்து ஐயா ஒரு கவிதை எழுதியிருப்பார். வைரமுத்து ஐயா கண்ணகியை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, கண்ணகி வந்து கற்பு கற்புக்கான்றால் கண்ணகி மட்டும்தான் இருக்கணும். அதே போல வந்து வீரத்திற்கான பெண், எங்க ஊர் மதுரையை எரித்த பெண், இதெல்லாம் சொல்றோமா? கரெக்டா? இந்த கண்ணகிய இன்னொரு கோணத்தில் பார்த்தா எப்படி இருக்கும்னு வைரமுத்து ஐயா ஒரு கவிதை எழுதியிருப்பார். கண்ணகியே, கருப்பான இரும்பிடையே, புன்னகையே, பூவே, புரட்சி கவியவன் தீட்டி வைத்த காவியமே, தேநீர் போட்ட பழம் போல பூந்தமிழர் கிணிப்பவளே. பாராட்டதான் போறாருன்னு நினைச்சோம், பாராட்டதான் போறாரு. உள்ளபடி உன் வாழ்க்கை உலகுக்கு உதவாத செல்லுபடி ஆகாத சிறுகாசு தான் என்பேன். செல்லா காசுன்ட்டாரு, சிறுகாசு தான் என்பேன். ஏங்க ஏங்க கண்ணகியை திட்டுறீங்க? அவர் முதல் புத்தகத்திலேயே ஏங்க திட்டுறீங்க அவர் எழுதுறாரு, தொட்டு மாலையிட்டோன் தோகையறை கூடிய பின், தொட்டு மாலையிட்டோன் தோகையறை கூடிய பின் விட்டு பிரிந்து வேறு திசை சென்று விட்டால் கண்ணீரை தினம் சிந்தி கண்மூடி வாழ்வதுதான் பெண்டிற்கு கற்பென்று சொன்னால் அந்த கற்பே இந்த உலகத்தில் இல்லாது போகட்டும், சந்தையில் விலை போகாத சரக்காகி போகட்டும். உப்பு கடல் நோக்கி ஓராறு செல்வதும் வியப்பில்லை இந்த உலகில், தப்பு கடல் நோக்கி உன் கணவன் தாவி செல்லும் போதே அப்பப்பா இது என்ன அநியாயம் என்று சொல்லி அணை ஒன்றை கட்டி தடுத்திருந்தால் தினவெடுத்து கிளி போலே திருமகளே வாழ்ந்திருப்பாய். அறம்பாடி மதுரை அரசன் திறம் சாடி பூநகரை தீயாலே எரித்தாயே, மதுரையும் அறிந்ததனால் மதுரையும் எரிந்ததனால் மன்னவனும் அழிந்ததனால் உன் கணவன் உன்னிடத்தில் நிலையாக மீண்டானோ?
தாய்க்குலமே தாய்க்குலமே தங்க மகன் சொல்கின்றேன். வைரமுத்தையா சொல்றார், தாய்க்குலமே தாய்க்குலமே தங்க மகன் சொல்கின்றேன், வாய்ச்சொல் காரன் என்று வார்த்தைகளை தள்ளாதீர். இப்போதும் அவளை போல் ஏமாந்து நின்றிருந்தாள், முப்போதும் கண்ணீரில் மோன நிலை கொண்டிருந்தாள், கடலில் விழுந்த கடுகாகி போவீர்கள், இடருள் சிக்குண்ட எற்கும்பு ஆவீர்கள். பூந்துகிலை பொஞ்சுந்த அஞ்சுகத்தை நிந்தித்து எழுதவில்லை, சிந்தித்து எழுதுகின்றேன், சிந்திக்க வேண்டுகிறேன்னு முடிச்சிருப்பார். இப்ப ஒரு விஷயத்த ஒரு மூன்றாவது பார்வையோடு பார்க்கக்கூடிய பார்வையை புத்தகம் தான் கத்துக் கொடுக்கும். நம்ம துரியோதனன்னா கெட்டவன் தானே படிச்சிருப்போம். ஆனந்த நீலகண்டன் ஒரு ரைட்டர், அவர் எழுதியிருக்கார், துரியோதனனுக்கு கேரளால இடுக்கி மாகாணத்துல ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. கேரளால இன்னைக்கும் துரியோதனனுக்கு பூஜை நடக்குது இடுக்கியில. எப்படியா துரியோதனனுக்கு எதுக்கியா கோவில் கட்டினாங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. அழகான ஒரு சம்பவம் பதிகிறாருங்க. துரியோதன மகாராஜா எப்படி இருந்தாருன்னு ஆனந்த நீலகண்டன் இந்த பதிகிறாரு. துரியோதனனும் கர்ணனும் அஸ்வத்தாமனும் கேரளாக்கு போறாங்க. அவங்களுக்கு ரொம்ப தாகம் ஏற்படுது. ஒரு கிராமத்துக்குள்ள போறாங்க. அந்த கிராமத்துல தண்ணி வேணும்னு கேக்குறாங்க. யாருமே தண்ணி கொடுக்க மாட்டாங்க. யாரும் அவரை பார்த்துட்டு எல்லாரும் போய் கதவை சாத்திக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. யாருமே அவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. துரியோதன மகாராஜாக்கு அவங்க மூணு பேருக்குமே. இவர் பயந்து போய் கடைசியா சொல்றாங்க, தண்ணி இல்லைன்னா நாங்க செத்துருவோம் போல இருக்குங்க, தயவு செஞ்சு யாராவது தண்ணி கொடுங்கன்றாங்க. இப்போ ஒரே ஒரு மூதாட்டி ஒரு குடுவையில தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு துரியோதன மகாராஜாவும் கர்ணனும் அஸ்வத்தாமனும் குடிச்ச பிறகு அந்த பாட்டி சொல்றாங்க, ராஜா இப்ப நீங்க எங்க தலைய வெட்டிக்கலான்றாங்க. தலைய வெட்டிக்கலாம். இவர் கும்பிடுறாரு, எதுக்குமா எங்க உங்க தலைய வெட்டணும், நீங்க எங்களுக்கு தண்ணி கொடுத்தவங்க, நீங்க எங்க உயிரை காப்பாத்துனவங்க, நான் ஏன் உங்க தலையை வெட்ட போறேன்? அப்ப அந்த பாட்டி சொல்றாங்க, ராஜா இந்த ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு, நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லுவாங்க, நாங்க இந்த ராஜ பரம்பரைகளாம் பார்க்க கூட கூடாது, நாங்க உங்களை பார்த்தாலோ எங்க எங்களுடைய தலையை மட்டும்தான் வெட்டுவாங்க, இது உங்களுக்கு தீட்டாயிடும், எங்களை மட்டும்தான் வெட்டிடுவாங்க, எங்க தலையை வெட்டிடுவாங்க, அதனாலதான் உங்களை பார்த்தோன்னே எல்லாரும் போய் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நீங்க தண்ணீர்ல இறந்துடுவேன்னு, தண்ணீர் இல்லாம இறந்துடுவேன்னு சொல்லும் போது, தாகத்தால தவிச்சிட்டு இருக்கும் போது என்னால பார்க்க முடியல, நான் வாழ்ந்து முடிச்சுட்டேன், அதனால இந்த தண்ணீரை உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு வந்தேன் ராஜான்னு அந்த பாட்டி கொடுக்குறாங்க. இவங்க மூணு பேரும் குதிரையை விட்டு இறங்கி அந்த பாட்டியை கும்பிட்டு அவங்க காலில் விழுகிறாங்க சார். அந்த பாட்டியினுடைய காலில் விழுந்து கும்பிடுறாங்க, நீங்க என்னுடைய தெய்வங்கன்னு அந்த பாட்டியை கும்பிடுறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் வெளியே வந்து பாக்குறாங்க, வெளியே வந்து பாக்குறாங்க. அங்க சொல்றாங்க, முதல் முதலாக ஒரு அரசரினுடைய உடையில் மனிதர்களை சந்தித்தோம் என்று சொல்லி துரியோதன மகாராஜாவுக்கு கோவில் கட்டி இன்றைக்கும் அந்த கோவில்களில் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பார்க்கலாம், துரியோதனன் டெம்பிள் இன் கேரளான். இப்ப சிவவாக்கியர் ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு, யாரு பெரியவன் யாருப்பா சின்னவன்னு கேட்பாரு. என்னையா மதத்தை பிரிச்சு வச்சிருக்கீங்க, பறச்சியாவது ஏதடா பணத்தையாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பினுள் இலக்கம் விட்டு இருக்குதோ பறச்சி போகம் வேறவோ பணத்தி போகம் வேறவோ, பறச்சியும் பணத்தையும் பகுத்து பாரு உம்முள்ளே. இவங்க பெரியவங்க இவங்க சின்னவன் சொல்றோம்ல, அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம், கருமை செம்மை வெம்மையும் கடந்து நின்ற காரணம், பெரியதல்ல சிறியதல்ல பற்று மீன்கள் பற்று மீன், துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரம் என்றார். இவங்க பெரியவங்க இவங்க சின்னவன் எதுவுமே கிடையாது யாருன்னா. ஏபிஜே சாரு, நம்ம இத்தனை குடியரசுத் தலைவர் இத்தனை குடியரசுத் தலைவர் இருந்தாங்கல்ல, யாராவது ஒரு குடியரசுத் தலைவர் பேர் சொல்லுங்கன்னா நம்ம யாரை சொல்றோம்? அப்துல் கலாம் ஐயா தானே சொல்றோம், கரெக்டா? ஏன்? ஏன்னா அவரை மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கோம், கரெக்டா? ஏன் தெரியுமா? தனக்கு கிடைத்த பதவியும் தனக்கு கிடைத்த பெரும் பேரையும் தன் அறிவு கொண்டு அடுத்த தலைமுறை மாணவர்களை வளர்க்க வேண்டும் என்று நினைத்த ஒரு பெருந்தகையாக ஏபிஜே சார் இருந்தார். அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்திடணும்பா. அவரு பதவி ஏற்க போற பதவி ஏற்க போறப்ப எல்லாரும் எந்திரிச்சு தானே நிப்பாங்க. ஒருத்தர் மட்டும் அவர் காலு கீழே வந்து உட்கார்றான். இவர் பதறி போய் என்னன்னு கேட்கிறார். இந்த வைஸ்ராய் காலத்துலலாம் ஷூ மாட்டி விடுறதுக்கு ஒருத்தர் இருப்பான். அப்படி ஷூ மாட்டி விடுவாங்க. பெரிய ஆபீசர்ஸ்லாம் வந்தா ஷூ மாட்டி விடுவாங்க. நான் ஷூ மாட்டுறதுக்காக உட்காந்தேன்றான். வேணாம் வேணாம் கிளம்புன்றார். வேணாம் கிளம்புன்னு. அவன் உடனே சார் பச்சாய் சார் சார்னு அழுகுறான். இவர் கேட்கிறாரு, எதுக்குப்பா அழுகுற? கூட இருந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் சொல்றாரு, அவனுக்கு நாலு பிள்ளைங்களா, நாலு பசங்களா, நீங்க வந்த உடனே வேலையை விட்டு அனுப்புறீங்கன்னு பயந்து போய் அழுகுறான். நாலு பிள்ளைங்க பயந்து போய் அழுகுறான். இப்ப அவர் சொன்னாரு, உன்னை வேலையை விட்டெல்லாம் அனுப்பலப்பா, நீ என்ன பண்ணு, தோட்டத்துல போய் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்து. இந்த வேலை வேணாம் தான் சொன்னேன், செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்து. அனுப்பி விட்டாரு. இவருடைய ஆட்சி காலம் எல்லாம் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆயிடுவாங்க. அந்த குடியரசுத் தலைவருடைய அந்த காலம் முடியுது. இப்ப அந்த குடியரசு மாளிகையிலிருந்து வெளியே வரணும், பெட்டி படுக்கைகளோட வெளியே வராரு. வரும்போது சொல்றாரு, நான் ஒருத்தர் தோட்டக்காரன் அனுப்பி விட்டேன்ல, அவனை கூப்பிடுங்க அப்படின்னாரு. அவன் வர்றான். அவன்கிட்ட அவன்கிட்ட வந்து இவர் சொல்றாரு, இந்த தோட்டத்துல எப்படி தண்ணி அடிப்ப, இப்படி பிசு பிசுன்னு அடிப்போம்ல. இவர் சொல்றாரு, நான் வரும்போது ஏதோ உன் வேலை போயிடுச்சுன்னு சொன்னியே, இப்ப என்னையவே வேலையை விட்டு அனுப்புறாங்க தெரியுமா அப்படின்ற, என்னையவே வேலையை விட்டு அனுப்ப போறாங்க தெரியுமா அப்படின்றாரு. இப்ப அவனுக்கு புரியவே இல்லை. ஹிந்தியில பாபான்றான், இந்த தோட்டத்துக்குலாம் நீ எப்படிப்பா தண்ணி அடிப்பான்னு கேட்டாரு. இந்த இப்படிதான் அடிப்பேன், இந்த பெட்டியில தண்ணியை அப்படி ஸ்ப்ரே பண்ணுன்றார். அவன் ரொம்ப தயங்குறான். பெட்டியில ஒரு ட்ரெஸ் இருக்கும், பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கும், இதுல எப்படிப்பா நான் இல்ல நீ ஸ்ப்ரே பண்ணு அப்படின்றாரு. அவன் உடனே தோட்டத்துக்கு எப்படி தண்ணீரை ஸ்ப்ரே பண்ணுவானோ, பூந்தொட்டுக்கு எப்படி அடிப்பானோ அப்படி பெட்டியில அடிக்கிறான். ஏன்னு கேக்குறாங்க. ஏபிஜே சார் சொன்ன பதில், குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அப்துல் கலாம் செல்லும் போது ஒரு தூசை கூட எடுத்து செல்லவில்லை என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும், அதற்காக நான் இந்த தண்ணீரை தெளிக்க சொன்னேன். இப்படி யாரும் பெரியவங்க இல்லப்பா, யாரும் சின்னவங்க இல்லப்பா, கீழே இருப்பதனால் யாரும். இப்ப பொதுவா என்ன தெரியுமா சொல்லுவோம், அந்த மேடைக்கு இந்த பக்கத்தில் இருப்பவர்கள் ஏதோ பெரிய அறிவாளிகள் போலவும், இந்த பக்கத்தில் இருப்பவங்க பெரிய அறிவுரையை கேட்க வந்த மாதிரி ஒரு பிம்பம் வந்துருச்சு. இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. வாசிப்பாளர்கள் ஒவ்வொருவருமே இந்த மேடைக்கெல்லாம் வரோம்னா பயந்து வருவோம். வாசிப்பாளர்கள் ஒவ்வொருவருமே மிகப்பெரிய அறிஞர்கள். ஒரு ஸ்கூல்ல சயின்ஸ் வாத்தியார் தான் பெரிய அறிவாளி நினைச்சு பிராக்டிக்கலா பையனுக்கு பாடம் சொல்றேன்னு நினைச்சு ஒரு மெழுகுவர்த்தி அப்படி வச்சார்.
ஏத்துனார் மெழுகுவத்திய. பையனை கூப்பிட்டார், இந்த மெழுகுவத்திக்கு வெளிச்சம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டார். இவன் உடனே ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஏதாவது சொல்லுவான்னு அவர் எதிர்பார்த்து மெழுகுவத்தியை ஏத்தி, இந்த மெழுகுவத்திக்கு வெளிச்சம் எங்கிருந்து வந்துச்சுன்னாரு. அவன் பூண்டு ஊதுனா, எங்க போச்சோ அங்கிருந்து தான் வந்துச்சு அப்படின்டா. எல்லா இடத்துலயும் நம்ம பாடம் நடத்திடவே முடியாது, கரெக்டா? எங்க ஊரு கிராமம், மதுரை கிட்ட ஒரு கிராமம். tamil வாத்தியார் ஒருத்தர் இருப்பார். எங்க பார்த்தாலும் இலக்கணம் சொல்லி கொடுப்பாருங்க. நடந்து போனா இலக்கணம் சொல்லி கொடுப்பாரு. அவர் ஊர் தானே, கிராமத்துல எல்லாரும் ஒரே இடத்துல தானே இருப்போம். என் ஃப்ரெண்டு ஒரு பையன் இருந்தான், கருப்பன். அது எப்படின்னா, அவரு நடந்து வந்துட்டு இருந்தா, வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். இவர் எய்தாப்புல வந்துட்டு இருந்தாரு. பின்னாடி ஒரு மாடு வந்துட்டு இருந்துச்சு. மாடு அவுத்து விட்டாங்க, மாடு வந்துட்டு இருக்கு. இப்ப என் ஃப்ரெண்டு சொல்லிட்டா, சார் இப்படிக்கா வாங்க சார், மாடு வருது சார். அவர் சொன்னாரு, மாடு வருது சார்ன்றது தப்பு, மாடு வருகின்றது, வேகமாய் வருகின்றது, முட்டம் போகின்றது, இதுதான் சரி சார். இப்படிக்கா வாங்க சார், இப்படிக்கா அப்படிக்கா என்றெல்லாம் சொல்லக்கூடாது. இவ்வாறு வாருங்கள் என்பதுதான் வினை எச்சம், இது பெயர் எச்சம்னாரு. அது சொல்ற, சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், அப்புறம் பாத்துக்கலாம் சார், இப்படி வாங்க சார், மாடு முட்டிடும் சார். மாடு முட்ட போகிறது என்பது எதிர்காலம், இப்படி நடந்து வாருங்கள் என்பது நிகழ்காலம். மாடு முட்டி குப்பை தொட்டியில போய் விழுந்தாரு. இப்ப இவன் போய் தூக்க போனேன் அவர்ல, என்னடா மாடு முட்டிடுச்சு அப்படின்னாரு. அப்படி சொல்லக்கூடாது சார், மாடு வந்தது, வேகமாய் வந்தது, முட்டு தள்ளி குப்பை தொட்டியில் தள்ளியது, இப்படி சொல்லணும் சார். எங்க பாடம் எடுக்கிறதுன்றது பாடம் எடுத்துடவே முடியாதுக்கு நம்ம எல்லா இடத்துலயும். ஒரு பிம்பம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதோ அந்த மேடைக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் வந்து பெருசா அறிவுரை சொல்ற மாதிரியும் அங்கிருந்து அறிவுரையை கேட்கிற மாதிரி, இது ஒரு பகிர்தல் தான். இந்த கூட்டம் என்னப்பான்னா ஒரு பகிர்தல், அனுபவத்தினுடைய ஒரு பகிர்தல். இந்த புத்தகத்தினுடைய அனுபவங்கள் வந்து எப்படிப்பா நம்ம வாழ்க்கையை மாற்றும்னு நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பகிர்தல் தான் இந்த நிகழ்வுனே சொல்லலாம். சார், புதுக்கவிதை எழுதியிருந்த ஒரு அழகான ஒரு புதுக்கவிதை, நீச்சல் பழகிய கிணறு, நீச்சல் பழகிய கிணற்றை விற்று படிக்க வைத்தார் எங்க அப்பா, பாத்ரூமில் குளிக்கும் பாழாய் போன வாழ்க்கைக்காக எழுதியிருந்தாங்க. நீச்சல் பழகின கிணறை விட்டு காச நோய் என்று மருத்துவமனைக்கு சென்றேன், காச நோய் என்று மருத்துவமனைக்கு சென்றேன், பின்புதான் தெரிந்தது அங்கு எல்லோருக்கும் காசு நோய் என்று. இந்த இயற்கையினுடைய பாதுகாப்பை பத்தி ஒரு புதுக்கவிஞர் எழுதியிருந்தாரு. லாரி நிறைய மரம், நல்லா கேளுங்க, லாரி நிறைய மரம், இறையுடன் தன் கூட்டை தேடும் தாய் பறவை. அந்த அந்த மரத்தை வெட்டிட்டு போயிட்டாங்களா. மணல் திருடும் கொள்ளையனுக்கும் தேவைப்படுகிறது, மணல் திருடும் கொள்ளையனுக்கும் தேவைப்படுகிறது. அவன் அஸ்தியை கரைப்பதற்கு ஒரு நதி, அவனோட அஸ்தியை கரைக்க. இது எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, எந்த வேண்டுதலும் இல்லாமல் கோயிலுக்கு போற, எந்த வேண்டுதலும் இல்லாமல், எந்த பிரார்த்தனையும் இல்லாமல், எந்த விதமான விருப்பமும் இல்லாமல் சும்மா வந்து கடவுளை பார்த்து சலாம் போட்டு விட்டு செல்லும் பக்தனை பார்க்கும் போது, சலாம் போட்டு விட்டு செல்லும் பக்தனை பார்க்கும் போது கடவுள் விடும் பெருமூச்சு, கடவுள் விடும் பெருமூச்சு கோவிலை நிரப்புகிறது. பின்பு அவர் தனக்குள் சொல்லிக் கொள்கிறார், இவன் ரொம்ப நல்லவன்டா என்று தனக்குள் சொல்லிக் கொள்கிறார்னு கலாப்பிரியான்றவங்க எழுதியிருப்பாங்க. சார், நம்மாளு ஒரு ரூபாயை போட்டு ஒன்பதாயிரம் கோரிக்கை வைக்கிறாங்க கடவுள்கிட்ட. ஒரு ரூபாயை போட்டு அவ்வளவு கோரிக்கைகள், கோயிலுக்குள்ள போய் அவ்வளவு சண்டைகளை போட்டுக்கிட்டு. இல்ல இந்த கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்களா? ஒருத்தர் சுண்டலை சாப்பிட்டான், சுண்டலை சாப்பிட்டான், கையை மோந்து பார்த்தான், ஸ்மெல் அடிச்சிச்சு. இப்ப நம்மளால என்ன பண்ணுவோம், சுண்டலை சாப்பிட்டோம்னா கோவில் சவுத்துல தேப்பமா? தேய்ச்சா பின்னாடி இருந்து ஒருத்தன் அதை பார்த்துட்டான், இவன் சுண்டலை தேய்ச்சதை பார்த்துட்டான். உடனே நம்மளால என்ன தெரியுமா பண்ணா, அப்படியே தொட்டு கும்பிட்டான். அப்படியே அப்படி அப்படி பண்ணிடுவான், தொட்டு கும்பிட்டான். திரும்ப தேய்ச்சா, திரும்ப தொட்டு கும்பிட்டான், திரும்ப தேய்ச்சா. இப்ப பின்னாடி இருக்கிறவன் பார்த்தா இங்க பெரிய சாமி இருக்க போல, அந்த சாமியோட இந்த சாமி ரொம்ப பவர் போல, நம்மளும் எதுக்கு தொட்டு கும்பிட்டு வைப்போம் அப்படின்னு இவன் போய் தொட்டு கும்பிட்டான். அடுத்து வந்தவர் அவர் தொட்டு கும்பிட்டார், அடுத்து வந்தவர் அவர். இப்படியே இவன் இந்த பிரகாரம் போயிட்டு வர்றாங்க. இந்த பிரகாரத்தை சுத்திட்டு வர்றான். சாதா சாமி அஞ்சு ரூபா, சுண்டல் சாமி பதினஞ்சு ரூபான்னு டிக்கெட் போட்டு வச்சிருக்காங்க. நடக்குது. கண்ணதாசன் ஐயா அதனாலதான் எழுதினாரு, யார் கடவுள்னு கேட்கும் போது கண்ணதாசன் ஐயா ஒரு அருமையான கவிதையை கொடுத்துட்டு போனார். யாருப்பா கடவுள்னாங்க? ஆகாயத்தின் மேலிருந்து ஆட்டியும் வைப்பான், ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். பூமியில் வாழ்ந்தால் புகழையும் கொடுப்பான், பூலோகத்தில் வாழ்ந்தால் புகழையும் கொடுப்பான், புகழுக்காக வாழ்ந்தால் புரட்டியும் எடுப்பான். பூவுக்குள்ளே தேனையும் வைப்பான், தேன் இருக்கும் இடத்தை தேனிக்கும் சொல்வான், தேனடை இருக்கும் இடத்தை மனிதனுக்கும் சொல்வான். கேட்கும் திறனை அதிகமாக எலிக்கும் கொடுப்பான், கேட்கும் திறனை அதிகமாக எலிக்கும் கொடுப்பான், எலியே கேட்க முடியாத கால்களை பூனைக்கும் வைப்பான். வேகமாய் ஓடும் திறனை மானுக்கு வைப்பான், அந்த மானையே வேட்டையாடும் திறனை புலிக்கும் கொடுப்பான். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறறிவை படைப்பான், அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறறிவை படைப்பான். அந்த ஆறறிவில் ஓரறிவையும் பயன்படுத்தாத மனிதனையும் படைப்பான், ஓரறிவையும் பயன்படுத்தாத மனுஷனையும் படைப்பான். தவம் செய்து வாழ்ந்தால் வரத்தை தருவான், ததிகெட்டு வாழ்ந்தால் கொடுத்ததை பறிப்பான். கடல் நிறைய நீரையும் வைப்பான், தாகம் எடுத்து தவிக்கவும் வைப்பான். மாளிகையில் சிலரை அற்பமாய் படைப்பான், சாலையிலும் சிலரை சிற்பமாய் படைப்பான். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவான், உள்ளே தேடினால் ஓடி வந்து நிற்பான். அவன்தான் கடவுள்னு கண்ணதாசன் ஐயா முடிச்சிருப்பார். அவன்தான் கடவுள். நம்ம ஆளு சார் பழனிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், ஸ்லீப்பர் பஸ், ஸ்லீப்பர் பஸ்ல படுத்து தூங்கிட்டே போவோம்ல. ஒருத்தர் நைட்டு பூரா நடக்கிறேன், ஸ்லீப்பர் பஸ்ல நடக்கிறாங்க, நைட்டு பூரா டிரைவர் சீட்டுக்கும் கடைசி சீட்டுக்கும் இப்படி நடந்துகிட்டே இருக்கு. முன்னாடி போறாரு, பின்னாடி வராரு, முன்னாடி போறாரு, பின்னாடி வராரு. கடைசியா இறங்கும் போது அந்த ஸ்லீப்பர் பஸ் படியை தொட்டு கும்பிட்டாரு, முருகா. நான் போய் கேட்டேன், என்னங்க ஆச்சு உங்களுக்கு, நைட்டு பூரா தூக்கத்துல நடக்கிற வியாதியா, இப்படி நைட்டு பூரா நடக்கிறீங்களே ஸ்லீப்பர்? அவர் சொன்னாரு, இல்ல நான் முருகருக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன், அது நிறைவேறிடுச்சுன்னா பழனிக்கு நடந்து வர்றேன்னு வேண்டிக்கிட்டேன். எது ஸ்லீப்பர் பஸ்ல நடந்து வராரா? நடந்து வரேன்னு இப்ப பஸ்ல வந்த மாதிரி ஆயிடுச்சு. நட யாரையா ஏமாத்துறோம்? கரெக்டா? யாரு ஏமாத்துறோன்ற ஒரு இது இருக்குல்ல. அதனாலதான் கண்ணதாசன் ஐயா தான் சொன்னார், பண்டாரம் ஆகவில்லை, பட்டையிட்டு கொள்ளவில்லை, பெண்டோடு பிள்ளைகளை பெருமாயம் ஆக்கவில்லை, வண்டாடும் வெண்மலரும் வாடும் என்று பேசவில்லை, வெள்ளாடையர் புழுதி விலைகாவி கட்டவில்லை, தேவாரம் பாடவில்லை, திருப்புகழை நாடவில்லை, ஆவாரும் அணிவாரும் ஆண்டவனின் பொம்மை என பாவாரம் பாடிவிட்டு பைக்கிளியை நாடவில்லை, கண் துடைப்பான் ஓர் கடவுள், செய்வினை ஏற்பான் ஓர் கடவுள், உண்டென்று கொடுப்பான் ஓர் கடவுள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுள் ஆகிடுவார், அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதேன்னு கண்ணதாசன் கொடுத்திருப்பார். சாமியார் தயவு செஞ்சு இங்க தாய்மார்கள்ட்டெல்லாம் கேட்கிறேன், இந்த ஜோசியர்கிட்டையும் சாமியார்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கேன். சார், நான் சென்னையில முத முத ஒரு வீடு கட்டினேன், ஃபிளாட்ஸ் சென்னையில. இப்ப என் ஒய்ஃபோட மாமான்னு ஒரு கேரக்டர் வந்தார். ஐயர் ஒரு முன்னாடி இவர் வந்துட்டார் மூணு மணிக்கெல்லாம் வந்து நின்று பேசிட்டு இருந்தாரு. மேல ஒரு ஃபிளைட் இப்படி பறந்துச்சு, பக்கத்துல ஏர்போர்ட், ஃபிளைட் பறந்துச்சு. நம்ம ஆள் இப்படியே பார்த்துட்டு உங்க வீட்டுக்கிட்ட ஏர்போர்ட் இருக்கா அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு. அப்ப உங்க வீட்டை இடிச்சிருவாயிலே அப்படின்னாரு. கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்கான், இடிச்சிருவாயிலே அப்படின்னாரு. வந்தவர் சும்மாவே இல்லைங்க, இந்த கிச்சன் வாஸ்து பிரகாரம் இங்க இருக்கப்படாது, இதை எடுத்து இங்க நகட்டு அப்படின்ட்டாரு. கிச்சன் எல்லாம் அப்படி நகட்ட முடியாதுங்க, இந்த பெட்ரூமை இப்படி நகட்டு, அதை அப்படி நகட்டு, இதை இங்க அந்த ஆளு மாத்து, இதை மாத்தா, அந்த ஆள் மாத்துன்னு சொல்லாது என் வீட்டுக்காரிய மட்டும்தான். அதை சொல்லியிருந்தா கூட செலவோட செலவா மாத்திருக்கலாம். இதையா மாத்து, அதையா மாத்து, இப்படியா மாத்து. கடைசியா மேம் அவங்க போறப்ப ஒரு சாமியார் படத்தை எங்க வீட்டு காலில் பாட்டிட்டு போயிட்டாங்க. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரிஞ்ச சாமியார் தான், எடுத்து மாட்டிட்டு போயிட்டாரு. இப்ப வந்தவங்களாம் அந்த சாமியாரை ஒரு பார்வை பாக்குறாங்க, என்னைய ஒரு பார்வை பாக்குறாங்க. உங்க வீட்டுல காத்து நிறைய வரும்போதே எனக்கு தெரியும் அப்படின்னு நானுங்க. ஆஹ் அந்த சாமியார் படத்தை பார்த்துட்டு இவரு டிவோட்டியாடா நீ, எப்ப நீ அந்த தீவுக்கு போப் போற, எங்களுக்கு விசா கிடைக்குமான்னு கேக்குறாங்க. நான் போய் அந்த படத்தை கலட்டு, என் ஒய்ஃப் வேகமா ஓடி வந்து, ஏங்கா அது எங்க மாமா கொடுத்த படம் அப்படின்டா. மாமா கொடுத்த படம் தான்மா, இவர் மேல ஹைகோர்ட்ல கேஸ் இருக்குமா அப்படின்னு. ஒய்ஃப் சொல்றா, கேஸ் தான் இருக்கு, இன்னும் தீர்ப்பு வரல, இன்னும் தீர்ப்பு வரல. பரவாயில்ல, நீங்க நம்பவே மாட்டீங்க, என் வீட்டுல இருக்கிற படத்தை கலட்டுறதுக்கு ஹைகோர்ட் தீர்ப்பு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எப்ப தீர்ப்பு கொடுக்க, நான் எப்படா கலட்டுறத. அப்புறம்தான் கண்ணதாசன் ஐயா எழுதினாரு, திருடனும் ஹரஹரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான், சீட்டாடும் மனிதனும் சீட்டை புரட்டும் முன் சிவனை நினைக்கின்றான், முச்சந்தி பெண்களும் முக்காடு நீக்கிய பின் முருகனை வணங்குகின்றாள், முரடனும் அறிவாளால் காரியம் பார்த்த பின் முருகனை வணங்குகின்றான், வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தேவனவன் வேறுபாடு பார்ப்பதில்லையே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையேன்னு எழுதியிருந்தார். சரிக்கு கோயில்ல கூட நமக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கா இல்ல. கோயிலுக்கு போனா பரபரப்புல முன்னாடி எல்லாம் சாமி அப்படி கையை தூக்கி கும்பிடுவோமா, இன்னைக்கு செல்போனை தாங்க காட்டுறாங்க. எப்படியாவது இருந்தா போட்டோவை எடுத்து இப்ப சாமியே நேர்ல வந்து, பக்தா உன் பக்திக்கு மெச்சுகிறேன், ஒரு வரம் வேண்டும்னா என்ன வரம் வேண்டும் கேள்வி கேட்டு பாருங்க. சாமி ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் சாமிட்டு வாங்க. உண்மையிலே செல்ஃபி எடுத்துக்கிறேன் கேட்டுறான். அதுவும் பசங்க போட்டோ எடுக்கிறதாவது ஒரு பக்கம் வச்சுக்கலாம், அந்த பொண்ணுங்க போட்டோ எடுக்கும் பாருங்க, நாக்கு இப்படி நகண்டுக்கும்.
அது நாக்கு ஏன் அப்படி போகுது? அது இந்த செல்ஃபிக்கு மட்டும் நாக்கு இப்படி போயிடும், கரெக்டா? அப்புறம் ரெண்டுன்னு ஒண்ணு வச்சுக்கிறீங்களா, அது என்னது ரெண்டு? செல்ஃபி எடுக்கும்போது அது எதுக்கு ரெண்டு? அந்த ரெண்டுன்றது என்னன்னே புரியல சார் இது வரைக்கும். ஒரு கோயில் சென்னையில ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில், அங்க பிரதோஷத்துக்கு போயிருக்கேன். நம்மளை பார்த்த உடனே ஒரு பத்து பேர் வந்தாங்க பயலுக. அண்ணே நீங்க இந்த யூடியூப்ல எல்லாம் பேசுவீங்களா அப்படின்னா, ஆமாம்பா அப்படின்னு. முதல் ஒருத்தன் போட்டோ எடுத்தான், ரெண்டாவது ஒருத்தன் போட்டோ எடுத்தான். இப்படியே பார்த்தோன்னே ஒவ்வொருத்தரா வந்து போட்டோ எடுத்துட்டே போனாங்களா. கடைசியா வந்தவன் கேட்டான் போட்டோ எடுத்துட்டு, அண்ணே அதெல்லாம் சரி நீங்க யாருண்ணே அப்படின்னா. ஏண்டா தெரியாம தான் போட்டோ எடுத்தியாடா, இப்ப எதுக்குடா கேட்கற அப்படின்னு. இல்ல தெரிஞ்சா வச்சுக்கவே, இல்லாட்டி டெலிட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னா. இன்னைக்கு போட்டோ எடுக்கிறது மட்டும்தாங்க இன்னைக்கு கலாச்சாரமாவே இருக்கு. கடவுளே வந்தாலும் நமக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியாம இருக்குல்ல, என்ன கேட்கறதுன்னு தெரியாது. ஜென்ல ஒரு அழகான ஒரு கதை வரும். ஒரு கடவுள் கனவுல வர்றார், ஒருத்தனுடைய கனவுல வர்றார். வந்து சொல்றாரு, எப்பா இன்னைக்கு நைட்டு உங்க வீட்டுல இருந்து நான் கிளம்ப போறேன், இன்னைக்கு நைட்டு உங்க வீட்டுல இருந்து நான் கிளம்புறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் கொடுத்துட்டு போறேன் அப்படின்ற. என்ன வேணுமோ கேளு நான் கொடுத்துட்டு போறேன். இப்ப வந்து என்னால தனியா முடிவெடுக்க முடியாது, நான் போய் எங்க வீட்டுல கேட்டுட்டு வர்றேன் அப்படின்னு வேகமா போறான். வீட்டுல போய் கேட்க போறான். மனைவி கிட்ட கேட்கிறான். மனைவி சொல்றாங்க, எங்க ஒரு ஐநூறு பவுன் காசு கேளுங்க, ஐநூறு பவுன் தங்கம் கேளுங்க. இப்ப மகள் கிட்ட கேக்குறாங்க. மகள் சொன்னா, அப்பா எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை வரணும்னு கேளுப்பா, நல்ல மாப்பிள்ளை வரணும்னு கேளுப்பா. பையன் கிட்ட கேக்குறாங்க, அப்பா எனக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கேளுப்பா. அந்த வீட்டுல இருந்த வயதான அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் கேட்காதடா, நம்ம வீட்டுல எப்பயுமே அன்பும் பாசமும் கருணையும் நிம்மதி, வீட்டுல நிம்மதி எப்பயுமே இருக்கணும்னு போய் கடவுள் கிட்ட கேள்றான்னாங்க. இவர் மறுநாள் கடவுள் கடவுளை வந்த உடனே கேட்டிருக்காரு, எனக்கு எப்பொழுதும் எங்கள் வீட்டில் நிம்மதி இருக்க வேண்டும்னு கேட்டாரா. கடவுள் சொன்னாரா, எப்பொழுதும் உங்கள் வீட்டில் அன்பும் பாசமும் கருணையும் நிம்மதி இருக்கிறது என்றால் நான் ஏன் உங்க வீட்டை விட்டு போக போறேன், நான் எப்பொழுதும் உங்கள் வீட்டிலேயே தங்கி விடுகிறேன்னு கடவுள் அந்த வீட்டிலேயே தங்கினாருன்னு ஜென்ல ஒரு அருமையான ஒரு கதை வரும். இப்ப என்னப்பா கேட்கணும்னு கேட்டாங்க. நிம்மதியை கேளுங்கய்யா வாழ்க்கையில, அதானே கேட்கணும். நாங்க நாயகனை சிலை வடிவில் நாட்டி வைத்த சைவர் திரு கோவிலுக்குள் நான் சென்றேன் தோழி, அவன் சொல்லும் மொழி கேட்கவில்லை தோழி. மாயவடி வான திரு மாலிருக்கும் சோலையினில் தூயவனை காண வந்தேன் தோழி, அவன் சொல்லும் மொழி கேட்கவில்லை தோழி. தூய நபி நாயகத்தின் சொல்லறிய அல்லாவின் வாயிலுக்குள் சென்று வந்தேன் தோழி, அவன் வார்த்த மொழி கேட்கவில்லை தோழி. பாவம் அதை தீர்த்தருளும் தேவன் அவன் ஆலயத்தில் மண்டியிட்டேன் தோழி, நிலை கொள்ளவில்லை வந்துவிட்டேன் தோழி. சித்தம் ஒரு முக்தி பெற பக்தி நிலை முக்தி பெற புத்தனையும் பார்த்து வந்தேன் தோழி, அவன் புன்னகையை காணவில்லை தோழி. என் மனதில் ஊடுருவும் தும்மதியை தீர்த்து மன நிம்மதியை வேட்டுதடி நெஞ்சம், உயர் தம்மதியை காட்டவில்லை அஞ்சும். காடுமலை நீர் நெருப்பு காற்றுமலை வான்முகில்கள் கூடி வர வைத்தவனை காணேன், ஒரு கூடிழந்த பறவை என ஆனேன். பொன்பொருளும் மாளிகையும் பூவுலக மேனிலையும் உன்னிடத்தில் நான் தருவேன் வாராய், நீ உன்னுடைய நிம்மதியை தாராய்ன்னு கண்ணதாசன் ஐயா அந்த கவிதையை முடிச்சிருப்பார். நிம்மதி வாழ்க்கையில எல்லோரும் வாழ்கிறார்கள், ஆனால் வாழ்கிறோமா அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல. எல்லாரும் வாழ்வாங்க. கண்ணதாசன் ஐயா தான் சொல்லுவாரு, சீசரை பெற்ற தாயோ சிறப்புடன் பெற்றாள், சீசரை பெற்ற தாயோ சிறப்புடன் பெற்றாள், நாசரை பெற்ற தாயோ நயமுடன் பெற்றாள், காமராசரை பெற்ற தாயோ நாட்டிற்காக பெற்றாள், என்னை பெற்ற தாயோ நான் அழுவதற்காகவே பெற்றாள். வானம் அழுதால் அது மழையாக போகிறது, வையம் அழுதால் அது பனியாக இருக்கிறது, கானம் அழுதால் அது கலையாக இருக்கிறது, கவிஞன் அழுதால் அது கவிதையாக மாறுகிறதுன்னு கண்ணதாசன் ஐயா சொல்லியிருப்பாரு. மனதில் தோன்றும் வலிய, மனசுல தோன்ற இந்த வலிய கல்லுட்டு சொன்னா கடவுள் ஆயிடும், காற்றுட்ட சொன்னா கரைஞ்சு போயிடும், இந்த காகிதத்துல சொன்னா அது கவிதையாக மாறிடுங்க. இந்த வலியை கடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எதுப்பான்னா அது புத்தகம் மட்டும்தான், நம்மளுடைய படைப்பு மட்டும்தான் இந்த வலியை கடத்த முடியும்.